கரிசலாங்கண்ணி முடிக்கு நல்லது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இது தாங்க ஒரிஜினல் மஞ்சள் கரிசலாங்கண்ணி. நிறைய பேர் மஞ்சள் கரிசலாங்கண்ணிக்கு பதிலாக ஒரு அழகு செடியை வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ஹேர் ஆயிலை யூஸ் பண்ணிட்டு வராங்க. ஸோ இதுதான் ஒரிஜினல் மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இது ஹேருக்கு எப்படி வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரை ஸ்கேல்பை சரி பண்ணும், ஹேர் லாஸை வந்து ப்ரிவெண்ட் பண்ணும், பால்னஸையும் ரெடியூஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ப்ரீமேச்சர் கிரே ஹேரையும் வந்துட்டு நல்லாவே ப்ரிவெண்ட் பண்ணும். இதே மாதிரி தாங்க வெள்ளை கரிசலாங்கண்ணியும் ஹேர் ஃபோலிகல்ஸை நல்லாவே ஸ்டிமுலேட் பண்ணும், ஹேர் லாஸை ரெடியூஸ் பண்ணும், டேண்ட்ரஃபை சூப்பராக ரெடியூஸ் பண்ணும், ஹேரோட ஸ்ட்ரக்சரு, வால்யூம் எல்லாத்தையும் நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். இதுவும் ப்ரீமேச்சர் கிரே ஹேரையும் வந்துட்டு நல்லா ப்ரிவெண்ட் பண்ணும். எல்லா ஹேர் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் வெள்ளை கரிசலாங்கண்ணி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தாங்க நம்ம ஹேர் ஆயிலில் ப்ரைமரி இன்க்ரீடியண்ட்டாக வந்துட்டு வெள்ளை கரிசலாங்கண்ணி யூஸ் பண்ணுறோம். அதோடு சேர்ந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணியும் யூஸ் பண்ணும்போது ஹேருக்கு சூப்பர் ரிசல்ட் தரும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.